ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கறிவேப்பிலை சட்னி எப்படி நல்லா டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை, கருவேப்பிலை நமக்கு தேவையான அளவு கருவேப்பிலை வந்து நிறைய எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு ரெண்டு பீஸ் அளவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கும் நல்லது. இப்போ எண்ணெய் சூடான உடனே அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் பொரிஞ்ச உடனே பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் புளி, இதெல்லாம் சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பீஸும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை, கொத்தமல்லி இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். கருவேப்பிலை வந்து ரொம்ப கரிஞ்சிடாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறின உடனே அதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து அதை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னியை இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் அரைச்சா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம சட்னியை தாளித்து விட்டுக்கலாம். ஆயில் சூடான உடனே அதில் கடுகும் பெருங்காயம் போட்டு நம்ம தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் சட்னியை அதில் சேர்த்துக்கலாம். சட்னி ரெடி பண்ணி நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதிலேயே நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து பேன்லேயே வந்து ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு கொதிக்க வச்சா போதும். இப்போ பாருங்கள், கறிவேப்பிலை சட்னி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி dosa க்கெலாம் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்றைக்கி கீ ரோஸ்ட்டுக்கு சைட் டிஷ்ஷாக கறிவேப்பிலை சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு ஒரு நல்ல டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். பாய்.